புத்தளம் உடப்புவ பகுதியில் கடற்றொழிலில் ஈடுபட்ட மீனவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடித்துள்ளது. மீன்பிடிப்பதற்காக கடலில் போடப்பட்ட ஒரு வலையில் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள வெண்கல பரவா என்ற பாறை மீன்கள் சிக்கியுள்ளதாக கடற்றொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். மீன்பிடி பருவ காலம் தொடங்கிய நிலையில் உடப்புவில் உள்ள கத்தமுட்டு வலையில் பதினையாயிரம் கிலோ மீன்கள் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. முதலாம் திகதி மதியம் கரைவலையில் மீன் பிடிக்கப்பட்ட போது கத்தமுட்டு வலையில் அதிக அளவு மீன்கள் சிக்கியுள்ளதாக கடற்றொழிலாளர்கள் வலை உரிமையாளரிடம் தெரிவித்துள்ளனர். ஒரு வலையில் அதேபோல் செய்த பிறகு வெண்கல பரவா மீன்கள் வலையிலிருந்து தப்பி கடலுக்குள் திரும்புவதை தடுக்க காளிநாதன் மற்றும் சிறி என்ற இரண்டு வலைகள் விரிவாக பயன்படுத்தப்பட்டன. இதன் மூலம் இந்த மிகப்பெரிய மீன்கள் சிக்கியுள்ளன. கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களாக நிலவும் மோசமான வானிலை காரணமாக வலை மற்றும் பிற கடற்றொழிலாளர்களால் குறிப்பிடத்தக்க அளவு மீன் அறுவடையை பெற முடியவில்லை என்று கூறப்படுகிறது.